இன்றைய தியானம், சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், சகல சம்பூரணத்திற்கும் நான் ஒரு எல்லையை கண்டேன். இந்த உலகத்துல சம்பூர்ணமா வாழறவங்களுக்கெல்லாம் ஒரு எல்லையை நான் பார்த்தேன். ஆனா உங்க கற்பனையோ அது எல்லைக்கு உட்பட்டதல்ல, அது மகா விஸ்தாரம். அதுக்கு ஒரு லிமிட் கிடையாது, அதுக்கு ஒரு பவுண்டரி கிடையாது. உங்க கற்பனையோ மகா விஸ்தாரம் என்று எழுதுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சகல சம்பூரணமான ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்னு சொல்றீங்களா? அது எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனா நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்முடைய கரத்துல பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். இன்று வேதம் வாசித்தீர்களா அப்படின்னு சொல்லி ஒரு கோட்ஸ் எப்போதும் ஆரம்ப காலத்துல நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல அடிக்கடி அதை சொல்லுவாங்க ஒரு சிலர். இன்று வேதம் வாசித்தீர்களா அப்படிங்கிற ஒரு மெசேஜை, குறுஞ்செய்தியை அவங்க ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆவியானவர் நம்மளை பார்த்து கேட்கிறாரு, இன்று வேதம் வாசித்தாயா மகளே? என்னுடைய வார்த்தையை நீ வாசிச்சு பாரு, அது மகா விஸ்தாரம். என்னுடைய லா, என்னுடைய கற்பனை, அது மகா விஸ்தாரம். நீங்க முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஐந்து ஆறு ஆகிய வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் தாவீது சொல்றார், இதோ என் நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது, எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். அடுத்து சொல்றாரு ஆறாம் வசனம், வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்ளுவான் என்று அறியான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவுதான் நமக்கு ஆசீர்வாதம் இந்த பூமியில இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஒரு நாள் கர்த்தர் கூப்பிடும்போது போய் தான் தீரணும். ஆனா மனுஷன் வேஷமாகவே திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரி கொள்ளுவான் என்று அறியான். நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு, நம்முடைய தேவன் நமக்கு அருளினதான வேதம் தான் நமக்கு மகா விஸ்தாரம், மகா விஸ்தாரம். அதை நம்ம உணர்வோமானால் நிச்சயமாகவே தாவீதை போல என்னுடைய நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உங்க பார்வைக்கு இல்லாதது போல இருக்கிறது, எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம் சொல்லுவோம். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, எல்லாருமே மாயைன்றது புரிஞ்சுக்கணும், வேஷமா தான் திரியிறாங்கன்றது புரிஞ்சுக்கணும், எதையும் வாரிக்கொண்டு போக போறதில்லைன்னு புரிஞ்சுக்கணும். இங்கு கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடிக்கிற மாதிரி வார்த்தையை பேசுறத ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். எட்டாம் வசனத்திலே அந்த பெலிஸ்தியன் வந்து என்ன செய்வானா, அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும் அப்படின்னு சொல்றான். உண்மையிலேயே ஒருவனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவங்ககிட்ட அனுப்புறாரு. நமக்கு தெரியும், தாவீது நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்று, இதே ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். நாற்பத்தி ஒன்பது, தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகம் குப்புற விழுந்தான். அவன் கூப்பிட்டது ஒரு ஆள் தான், கர்த்தர் தெரிந்து கொண்ட ஒரு தம்பி தான் தாவீது. அவன் போறான், அடைப்பத்திலே வைத்திருந்த ஒரு கல்லை எடுக்கிறான், கவன்ல வைக்கிறான், சுழற்றுறான், பெலிஸ்தனுடைய நெற்றியில எறிகிறான். அந்த நெற்றியில் பட எரிஞ்ச உடனே அந்த கல் அவன் நெற்றியில பதிஞ்சுது. பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகம் குப்புற விழுந்தான் என்று வாசிக்கிறோம். ஐம்பதாம் வசனம், இவ்விதமாய் தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. அடுத்த வசனம் ஐம்பத்தி ஒன்று, ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதின் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள். இவ்வளவு ஒரு பெரிய யுத்தத்திலே ஜெயத்தை பெற்று கொடுத்தவன் தான். ஆனாலும் அந்த தாவீது தன்னை மேன்மையாவே கருதல. கர்த்தருடைய கற்பனை கட்டளை அதைத்தான் அவர் மேன்மைப்படுத்தி சங்கீதத்துல எழுதி கொண்டு வருகிறார். குறிப்பாய் பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழு எட்டு வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை, கர்த்தருடைய சத்தியம், கர்த்தருடைய நியாயப்பிரமாணம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கர்த்தருக்கு, தேவனுக்கு, சேனைகளின் தேவனுக்கு, இராணுவங்களின் தேவனுக்கு, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடினாலே அவனால சொல்ல முடிஞ்சது, சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை நான் பார்த்துட்டேன்ப்பா, உங்க கற்பனைகளோ மகா விஸ்தாரம், மகா விஸ்தாரம். அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணுல எழுதும்பொழுது அந்த வார்த்தையை குறித்து சொல்றார். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இதை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்திருந்தார், தாவீது அறிந்திருந்தார். நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறாம் வசனத்தின்படி நாங்களும் உணர்ந்து அறிக்கை செய்கிற சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை நாங்களும் கண்டோம் அப்பா, கண்டிருக்கிறோம் அப்பா. உம்முடைய கற்பனைகளோ மகா விஸ்தாரம். அந்த வேத வசனங்களை அதிகமாய் நாங்கள் வாசிக்க தியானிக்க கர்த்தாவே கிருபை தாரும் ஐயா. எல்லாம் விருதா ஆண்டவரே, எல்லாம் மாயை ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எதையும் வாரிக்கொண்டு போக போவதில்லை ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழு எட்டு வசனத்தில் சங்கீதக்காரன் சொன்னது போல அதிகமாய் அந்த குறைவற்ற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற, பேதையை ஞானியாக்குகிற, இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிற கற்பனைகளை நாங்கள் அதிகமாய் நேசித்து வாசிக்க ஆண்டவரே, அதன் மூலமாய் தூய்மையையும் எங்கள் கண்களை தெளிவிக்கிறதுமான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.